आगतादित्रिकालज्ञम् आगमार्थविशारदं त्यागभोगसमायुक्तं भगण्णार्यगुरुं भजे।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது நூற்றி முப்பத்தி நாலாவது எபிசோட். இப்போ இந்த தடவை என்னன்னா, இன்னைக்கு ஆக்சுவலி வந்து கோபாலதாசருடைய ஆராதனை வருகிறது. இன்னைக்கு தான் நடந்துட்டு இருக்கு மத்திய ஆராதனை. ஸோ இதை முன்னிட்டு கோபாலதாசர் மேலே கொப்பரா கிரியாச்சார் என்பவர் எழுதிய ஒரு பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதாவது கோபாலதாசரை பற்றி நான் நிறைய முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். மிகவும் மிக பிரசித்தமான ஒரு தாசர் அவர். அது மட்டும் இல்லை, மிகவும் என்ன சொல்றது, மகிமை வாய்ந்தவர் அவர். ஒரு தியாகசீலர். அவரை மாதிரி ஒரு தியாகம் பண்ணவர் வாழ்க்கையை நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம தானங்கள் எவ்வளோ தானம் பண்ணுவோம், அன்னதானம் பண்ணலாம், பணதானம் பண்ணலாம், அது பண்ணலாம். ஆனால் இவர் தன்னுடைய ஆயுளையே தானம் கொடுத்தவர். தன்னுடைய ஆயுளிலே நாற்பது வருடங்களை ஜெகநாததாசருக்கு தானமாக அளித்தவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு வரை தான் வாழ்ந்தார். நாற்பது வருடங்கள் தான் வாழ்ந்தார். ஏன்னா அவருடைய ஆயுளிலே நாற்பது வருடங்களை அவர் வந்து விஜயதாசருக்கு, இவருக்கு ஜெகநாததாசருக்கு வந்து தானமாக கொடுத்துள்ளார். விஜயதாசரின் ஆணையின் பேரிலே ஜெகநாததாசருக்கு தானமாக கொடுக்கிறார். ஸோ தன்னுடைய ஆயுளையே ஒரு ஆள் வந்து தம் குரு சொன்னார் அப்படிங்கிறதுனால தானமாக கொடுக்கணும்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தியாகம் பாருங்க. அதுதான் பக்திக பாகண்ணாம்பாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து பாகண்ணான்னு பேர். ஸோ அதனால பக்திக பாகண்ணா அப்படிம்பாங்க. அது குரு சொல்லை தட்டாத அந்த பக்தி இருக்கிறது இல்லையா, அதற்கு மிகவும் பிரசித்தி பெற்றவர் என்றால் நம்ம பாகண்ணன் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய இந்த கோபாலதாசர் தான். ஸோ இவர் நிறைய சுலாதிகளும் நிறைய பாடல்களும் இயற்றியிருக்கிறார். அவர் மேலே கற்பரா கிரியாச்சார்னு ஒருத்தர், அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது வரை. அவர் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுல தான் அவர் முக்தி அடைந்தார். அவரும் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். எல்லா தாசர்கள் மேலேயும் பாடியிருக்கிறாரு. அப்புறம் வந்து சுவாமி மேலே பாடியிருக்கிறாரு. அவரோட வந்து கற்பர நரஹரி அப்படிங்கிறது தான் அவருடைய அங்கிதம். அந்த அங்கிதத்தை வைத்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அது இல்லாமல் பயலாட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு வகை தெருக்கூத்து இருக்கிறது இல்லையா, அதற்கெல்லாம் கூட அதே பாடல்களை அவர் ஏற்றி பாடியிருக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னாக்கா கொப்பரான்னு ஒரு ஊர் இருக்குது, கிருஷ்ணா நதி தண்டையில் ராய்ச்சூர் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு மரத்தில் வந்து தானாக உத்பவமான நரசிம்ம சாலிகிராமங்கள் ஒரு இரநூறு முந்நூறு சாலிகிராமம் இருக்கும். அது தானாக உற்பத்தியானது. அதெல்லாம் அங்கேயே பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு கோயிலில் வந்து ஒரு அர்ச்சகராக இருந்தவர். ஹலமேலி விட்டலாச்சாரியா அப்படிங்கிறவருடைய சிஷ்யர் இவர். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிதர் இவர். நிறைய பாடல்கள் அவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடலை நமக்காக மான்வியை சேர்ந்த, ஆக்சுவலி மான்வியில் தான் அவர் இருந்தார். இப்போ வந்து குல்பர்கால் இருக்கார். கே குருராஜ ராவ் அப்படிங்கிறவர் தான் பாடி கொடுத்துருக்கிறாரு. இவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. வித் ஆல் his engagements, நிறையா பிஸியான ஆள் தான் அவர். அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு நடுவில் நான் கேட்டதுக்கு இணங்க இந்த பாடலை பாடி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் வந்து ப மான்வி பஜனா மண்டலில் இந்த பாடல்களை பாடக்கூடியவர். அதனால் அவர்கிட்ட கேட்டு இந்த பாடலை நான் வாங்கியிருக்கேன். அவர் தான் பாடி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெகநாததாசருடைய ஒரு இதுக்கு காரணமே, அவர் இவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்கிறார், இவ்வளவு பிரசித்தி பெற்றிருக்கிறாருன்னு சொன்னாக்க அதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோபாலதாசர் தான். நம்ம கதைகளில் பார்த்துருக்கோம். கோபாலதாசருக்கு வந்து அவருடைய குருவான விஜயதாசரை ஜெகநாத் தாசர் அவமானப்படுத்தி விட்டார் என்று கோபம் ஏற்படுகிறது. இப்போ கோபம் ஏற்படும் போது என்ன பண்ணுறாரு இவர் வந்து ஜெகநாத் தாசர் சும்மா ஒரு பொய் சொல்லிருக்காரு, எனக்கு வயிற்று வலி, அதனால வந்து இவர் நம்ம விஜயதாசர் வந்து அவரை சாப்பிட கூப்பிடுறாரு. சாப்பிட கூப்பிடும்போது ஜெகநாத் தாசர் அதுக்கு வர விரும்பவில்லை. ஒரு தாசரிடம் போய் சாப்பிடுவதான்ட்டு அவருக்கு ஒரு இது ஒரு ஆணவம் இருந்தது ஒரு காலத்தில். ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாரு, எனக்கு வயிற்று வலி வரல அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போது அதை கேட்ட கோபாலதாசருக்கு மிகவும் மனம் வருத்தம் அடைந்து சரி அப்படியே ஆகட்டும்ன்றாரு. ஸோ அதனால் என்ன ஆகுது, நம்முடைய ஜெகநாத் தாசருக்கு வயிற்று வலி உண்டாகிறது. அவர் எங்கெங்கேயோ சுற்றுறாரு. கடைசியில் மந்திராலயத்துக்கு வரும்போது அவருக்கு தெரிய வருகிறது, அவர் விஜயதாசருக்கு இழைத்த இந்த அவமானத்தினால்தான் அவருக்கு இந்த வயிற்று வலி வந்ததுன்னு அவர் விஜயதாசரிடம் சரணடைகிறார். விஜயதாசரும் அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு எனக்கு ஒன்றும் கோபமே இல்லை அப்போ உன் மேலே, எனக்கு இப்போ என்னுடைய சிஷ்யனான அந்த கோபாலதாசருக்கு தான் வந்து மிகவும் மனம் வருத்தமாயிடுச்சு, அதனால தான் உனக்கு இந்த வயிற்று வலி வந்திருக்கு. ஸோ அதனால் நீ போய் கோபாலதாசரை சரணடைந்தால் உனக்கு வயிற்று வலி சரியாக போயிடும்னு சொல்கிறாரு. அதே இதில் இவரும் என்ன பண்ணுறாரு, போய் கோபாலதாசரை பார்க்கிறார். கோபாலதாசரும் இவருக்கு என்ன பண்ணுறாரு, இந்த பக்ரின்னு சொல்லுவாங்க சோள ரொட்டி, அதை நாலு சோள ரொட்டிகள் நான்கு நாட்கள் கொடுக்கிறார், மந்திரித்து கொடுக்கிறார். அதில் ஒரு குரு சொன்னது போல் இவருக்கு வந்து ஆக்சுவலி ஜெகநாத் தாசருக்கு வந்து சீக்கிரமாக இறந்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறது. அவருக்கு இளமையிலேயே இறந்து போகக்கூடிய ஒரு இளமையிலேயே இறந்து போகக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அவருக்கு, அபார அகால மிருத்யு ஆகக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அதனால என்ன சொல்றார் விஜயதாசர், அவர் வந்து இன்னும் ஹரிகதாம்ச சாராங்கிற ஒரு பெரிய புக்கை எழுத போறாரு, அவருக்கு ஆயுஸ் வேணும், அதனால நீ உன்னுடைய ஆயுளிலிருந்து நாற்பது ஆண்டுகளை நாற்பது ஆண்டுகளை அவருக்கு தானம் செய்து விடுன்னு சொல்லிட்டு கொடு சொல்றாரு. அந்த பேச்சை சிறமேற்கொண்டு கோபாலதாசர் என்ன பண்றாருனாக்கா நான்கு பக்ரிம்பாங்க சோழ ரொட்டிகளிலே தன்னுடைய ஆயுளை பத்து பத்து வருஷத்தை அதில் அபிமந்திரித்து கொடுத்து தானமாக கொடுக்கிறார். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு தியாகசீலர் நம்முடைய கோபாலதாசர். அவரை புகழ்ந்து கொப்பர கிரியாச்சார் பாடிய பாடல் தான் இப்போ கேட்க போகிறோம். இப்போ நம்ம திரு கே குருராஜராவ் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். இந்த பாடலை கேட்ட பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க போய் பாடலை கேட்போம்.
Gopala dasa raaya mampalaya Gopala dasa raaya mampalaya Gopala dasa raaya.
Gopala ದಾಸರಾಯ ಅಪಾರ ಮಹಿಮ ಮತ್ಪಾಪಗಳೋಡಿಸಿ ಕಾಪಾಡೋ ಗುರುರಾಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ. ಗಜಮುಖ ನಮಿಸುವೆ ಸುಜನ ಪಾಲಕ, ಗಜಮುಖ ನಮಿಸುವೆ ಸುಜನ ಪಾಲಕ, ಶ್ರೀಮದ್ವಿಜಯದಾಸರಿಗೆ ನಿಜ ಶಿಷ್ಯರೆನಿಸಿದ ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ. ಧನ್ವಂತ್ರಿ ಜಪದಿ ಜಗನ್ನಾಥದಾಸರ, ಧನ್ವಂತ್ರಿ ಜಪದಿ ಜಗನ್ನಾಥದಾಸರ, ಬನ್ನವ ಬಿಡಿಸಿದ ಘನ್ನ ಮಹಿಮ ಗುರು ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ. ಏನು ಕರುಣವೋ ಶ್ರೀ ಮಾನವಿದಾಸರಿಗೆ, ಏನು ಕರುಣವೋ ಶ್ರೀ ಮಾನವಿದಾಸರಿಗೆ, ಸಾನುರಾಗದಿ ಆಯುರ್ದಾನವ ಮಾಡಿದ ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ. ಪದುಮನಾಭನ ಪದ ಪದುಮ ಮಹಿಮೆಗಳ, ಪದುಮನಾಭನ ಪದ ಪದುಮ ಮಹಿಮೆಗಳ, ವಿಧ ವಿಧ ಪದ ಸುಳಾದಿಗಳಿಂದ ತುತಿಸಿದ ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ. ಶರಣು ಜನಕ್ಕೆ ಸುರ ತರುವೆನಿಸಿಧರೆಯೋಳು, ಶರಣು ಜನಕ್ಕೆ ಸುರ ತರುವೆನಿಸಿಧರೆಯೋಳು, ಮೆರೆವ ಕಾರ್ಪರ ನರಹರಿಯ ನೊಲಿಸಿದಂಥ ಗೋಪಾಲದಾಸರಾಯ ಮಾಂಪಾಲಯ ಗೋಪಾಲದಾಸರಾಯ.
திரு குருராஜராவ் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவிக்கும் அனுப்பல்லவிக்கும் போவோம். கோபாலதாசராயா மாம்பாலய கோபாலதாசராயா அபார மகிம மத்தாப்பகள் ஓடிசி காப்போடோ குருராயா. கோபாலதாசராயரே, நான் உன்னை சரணடைகிறேன், என்னை காப்பாயாக. மாம்பாலையன என்னை காப்பாயாக. கோபாலதாசராயரே எனக்கு அருள் புரிவீராக, என்னை காப்பாற்றுவீராக அப்படின்னு கேட்கிறாரு. எத்தகைய கோபாலதாசர்? அபார மகிமையை உடைய, நம்முடைய சங்கடங்களை எல்லாம் போக்க வல்ல. ஏன்னா அவர் வந்து ஜெகநாததாசருடைய சங்கத்தை போ சங்கடத்தை போக்கி இருக்கிறார். ஸோ நம்முடைய சங்கடங்களை எல்லாம் போக்க வல்ல கோபாலதாசரே என்னை காப்பாற்றுங்கள், காப்பாடோ குருராயா, என்னை காப்பாற்றப்பா, என்னோட குருநாதரே என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். இதுதான் இந்த பல்லவிக்கும் அனுபல்லவிக்குமான அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். இப்போ பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். அதாவது எப்படின்னா இது வந்து ரெண்டு ரெண்டு வரையும் ஒரு சரணமாக போட்டிருக்கிறார்கள். சின்ன சின்ன சரணங்கள் தான் இந்த பாட்டில். ஸோ அதனால் நம்ம அப்படி பார்த்துட்டே போவோம். கஜமுக நமிசுவே சுஜன பாலகனே ஸ்ரீமத் விஜயதாசರಿಗೆ ನಿಜ ಶಿಷ್ಯರೆನಿಸಿದೆ கோபாலராயா. என்ன சொல்றாரு? கஜமுக நமிசுவேன்றார் இவர். அதாவது கோபாலதாசர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகருடைய அம்சமாக கருதப்படுகிறார். விநாயகருடைய அம்சமாகத்தான் கோபாலதாசர் கருதப்படுகிறார். அவர் என்ன பண்றாருன்னா சின்ன வயசுல இருக்கும்போது மிகவும் ஏழ்மையில் இருக்கிறாரு. அப்போ வந்து காயத்ரி ஜபம் செய்து முக்காலங்களையும் உணரக்கூடிய ஒரு ஞானத்தை பெறுகிறார். அதனால என்ன பண்றாரு, நிறைய ஜபம் செய்கிறாரு, நிறைய ஜபம் செய்கிறார், காயத்ரி ஜபம். அப்படி ஒரு தடவை சின்ன வயசுல அவர் ஜபம் செய்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணாருன்னா ஒரு பாம்பு வந்து அவர் வயிற்றை சுற்றி கொண்டு தலையின் மேல் படம் எடுத்திருக்கிறது. எல்லாரும் பார்த்து பயந்து போய் ஓடிடுறாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, ஓ இவர் ஏதோ ஒரு மகிமை உள்ளவர், ஒரு மகான் அப்படின்னு எல்லாருக்கும் புரிய வருகிறது. வயிற்றிலே பாம்பு சுற்றி கொண்டிருந்தனால் இவர் வந்து கணபதியின் அம்சமாக கருதப்படுகிறார். ஸோ அவ்வளவு மகிமை வாய்ந்தவர். அதனால தான் என்ன சொல்றாருன்னா கஜமுக நமசுவேன்றாரு. கஜமுகன்னா யானை முகத்தவனே நான் உன்னை வணங்குவேன்றாரு. அதாவது இவர் விநாயகருடைய அம்சமாக கருதப்படுகிறார், அதனால சொல்றாரு. அதே போல ஸ்ரீமத் விஜயதாசರಿಗೆ நிஜ சிஷ்யர் எனிசிದೆ. விஜயதாசருக்கு நிறைய சிஷ்யர்கள், ஆனால் அதில் உண்மையான மிகவும் நெருக்கமான உண்மையான சிஷ்யர் என்று சொல்லப்படுவர் யாருன்னு கேட்டால் கோபாலதாசர் தான். ஏன்னா அவருடைய பேச்சை கேட்டு தன்னுடைய ஆயுளிலே நாற்பது வருடத்தை தானமாக கொடுத்தவர். ஸோ விஜயதாசர் நிஜ சிஷ்யர் எனிசிதே அப்படின்னு சொல்றார். அடுத்த சரணம். தன்வந்திரி ஜபதி ஜெகநாத தாசர பன்னவ பிடிசி கன்ன மகிம குரு. ஜெகநாததாசருடைய சங்கடத்தை போக்கிய, எப்படி தன்வந்திரி ஜபம் செய்து அந்த பக்கரின்னு சொல்லக்கூடிய அந்த சோழ ரொட்டி இருக்கிறது இல்லையா, அதில் தன்வந்திரி ஜபம் செய்து தன் ஆயிலை அதில் இருத்தி அவருக்கு தானம் கொடுக்கிறார் இல்லையா, அதை செய்ததை இந்த இடத்துல சொல்றாரு. தன்வந்திரி ஜபதி ஜெகநாத தாசர பன்னவ பிடிசிது, அவருடைய சங்கடத்தை போக்கிய நல்ல மகிமையுடைய என்னுடைய குருவே கோபாலதாசா உன்னை நான் வணங்குகிறேன், என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ಏನು ಕರುಣವೋ ಶ್ರೀ ಮಾನವಿ ದಾಸರಿಗೆ ಸಾನುರಾಗದಿ ಅನು ಆಯುರ್ದಾನವ ಮಾಡಿದೆ. அந்த மான்வி தாசர் தாசர் இருக்கிறார் இல்லையா, யார் அது மான்வி தாசர்? ஸ்ரீ ஜெகநாத தாசர். அந்த மான்வியை சேர்ந்த ஜெகநாதர் மேல் உனக்கு என்ன ஒரு கருணை அப்பா, எவ்வளோ ஒரு கருணை நீ அவர் மேல் வச்சிருந்த. நீ ஆக்சுவலி அவர் வந்து குருவை அவ அவமானப்படுத்தி விட்டான் என்று நீ வந்து அவர் மேல் வருத்தத்தில் இருந்தாய். ஆனால் குரு சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக உன் வருத்தத்தை எல்லாம் நீ மறைத்து கொண்டு அவர் மேலே கருணை கொண்டு அவனுடைய வயசிலிருந்து ஆயுர் ஆயுர்தானம் செய்திருக்கிறார் நாற்பது வருட அவன் அவர் மேல் உனக்கு என்ன கருணை அப்பா அப்படின்னு கேட்கிறார். ஏனு கருணவோ ஸ்ரீ மான்வி தாசரிகே சானுராகதி, சந்தோஷத்துடன், ஏதோ அவர் சொன்னாருன்னு கொடுக்கல இவர், ஏதோ ஒரு கட்டளையின் பேரிலோ ஒரு கட்டாயத்தின் பேரில் கொடுக்கல. சானுராகதினாக்கா மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆயுர் தானம் ಮಾಡಿದೆ, உன்னுடைய ஆயுளை தானம் செய்தாய், என்னுடைய குரு கோபாலதாசரை என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு பாடுறாரு. இப்போ அதுக்கு அடுத்த சரணத்தை பார்ப்போம். எல்லாம் சின்ன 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 வரிகள் தான் இந்த சரணங்கள் எல்லாமே. பதுமநாபுன பாத பதும மகிமகளை விதவித பத சுதா சுலாதிகளிந்த சுதிசித கோபாலராயா மாம்பாலயா அப்படின்றார். அதாவது அந்த பத்மநாபன் இருக்கிறான் இல்லையா, என்னுடைய ஸ்ரீஹரியான பத்மநாபன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பாத மகிமைகளை, அவனுடைய திருவடி மகிமைகளை என்ன பண்ணுறாரு, விதவிதமான பாடல்களாகவும் சுலாதிகளாகவும் இயற்றியவனே, இயற்றி துதித்தவனே, என்னுடைய குருநாதனான கோபாலராயனே என்னை நீ காப்பாயாக அப்படின்னு சொல்றார். இப்போ பாடலுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருவோம். இங்கே தான் அவர் என்ன பண்றாருன்னாக்கா கற்பர நரஹரியா அப்படின்னு, அதாவது கற்பரனா கொப்பரான்னு பேர், அவ்வளோதான். அதாவது கற்பர மகரிஷி வந்து அங்கே இது செஞ்சாராம், தவம் செய்தாருங்களால அந்த இடத்துக்கு கார்பர கஷேத்ரா அப்படிம்பாங்க கொப்பரத்தை. கொப்பரான்னு ஒரு ஊர் அது, இதில் கிருஷ்ணா நதி தண்டையில் ராய்ச்சூர் பக்கத்தில் இருக்குது, ரொம்பவும் பிரசித்தி வாய்ந்த ஊர் அது. அந்த ஊரில் இருக்கிற நரஹரியை இவர் திஷ்ட தெய்வமாக கொண்டிருக்கிறார். அதனால தான் கற்பர நரஹரியா அப்படிங்கிற இவரை அங்கிதம் வைத்துக் கொண்டிருக்கிறார். ಶರಣು ಜನಗೆ ಸುರತರುವೆನಿಸಿ ದರೆಯೊಳು ಮೆರವ ಕರ್ಪರ ನರಹರಿಯೇ ಒಳಿಸಿದಂತ ಒಳಿಸಿದಂತ கோபாலராயா மாம் பாலாய மாம் அப்படின்றாரு. அதான் என்ன சொல்றாரு, அந்த இப்போ யாரெல்லாம் சரணடைகிறார்களோ அவர்களுக்கு அந்த காமதேனு பேர் அருள் புரிகின்ற கொப்பரத்திலே இருக்கின்ற என் இஷ்டதெய்வமான அந்த நரஹரி இருக்கிறானே, அவனுடைய அருள் பெற்ற என்னுடைய குருதேவனான ஸ்ரீ கோபாலதாசரே மாம்பாலைய என்னை காப்பீராக அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அவர் முடிக்கிறார். ஸோ ஒரு நல்ல பாடல் ஒன்று, கிரியாச்சார் எழுதிய பாடல், கொப்பர கிரியாச்சார் எழுதிய பாடல், கோபாலதாசரை போற்றிய பாடல், அவருடைய ஆராதனை இன்னைக்கு. ஸோ அந்த நேரத்தில் இந்த பாடலை நாம் கேட்டோம். நமக்கும் கூட வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப அருமையான க்ஷேத்திரம் கொப்பர க்ஷேத்திரம்ங்கிறது ராய்ச்சூர் பக்கத்தில் இருக்குது, கிருஷ்ணா நதி தண்டையில் இருக்குது. அங்கே சுயம்பாக உரு உற்பத்தியான சாலிகிராமங்கள் அப்படியே மரத்து பொந்துலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு சாலிகிராமங்கள் உற்பத்தியாக வருது. அதெல்லாம் அங்கேயே வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறாங்க. உங்களுக்கும் டைம் கிடைச்சா போய் பாருங்கள். இப்போவும் அங்கே அந்த இதெல்லாம் சாலிகிராமங்கள்லாம் இருக்குது, எல்லாரும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது அந்த இடத்த போய் பாருங்கள். ஸோ ஏன்னா உங்களை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.